ஆரம்பத்திலே ஒரு பாட்டோட போயிடலாமா?
போடுங்க போடுங்க.
என்ன பேச்சு பேசிட்டு போயிருக்காரு.
நல்லா பேசினார்.
முல்லையே கோதண்டமே comedy ஜாம்பவானே, பாட்டு பாட வந்தீங்களா என்கிட்ட சேட்டை பண்ண வந்தீங்களா? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. மஞ்ச ஜிப்பா போட்டுக்கிட்டு சுடிதார் பேண்ட மாட்டிக்கிட்டு, மஞ்ச ஜிப்பா போட்டுக்கிட்டு சுடிதார் பேண்ட மாட்டிக்கிட்டு பாட்டு பாட வந்தீங்களா சேட்டை பண்ண வந்தீங்களா? வந்தா வர்றாண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. என்ன பேச்சு?
ஆ
விவசாயத்தை தூக்கி நிறுத்துறாங்களாம். நடுவர்களே இங்க பாருங்கங்க, அழகா இருக்கிற பெண்கள் மேலும் அழகு சேர்க்கறதுக்காக போற இடம் பார்லர்.
இந்த பாட்டுக்கு அப்புறம் ஆ ம் அதை பார்த்துட்டு போகிற இடம்.
அலப்பற குடுக்கிற பசங்க இன்னும் அலப்பற பண்றதுக்காக போற இடம் தான் பாரு. அதை மறந்துட்டு பேசாதீங்க.
ஏம்மா அந்த மேக்கப்பை பார்த்துட்டு தான் அனைமா அலப்பறை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னங்க,
ஆ சரி, ஆ பேசும்மா. ம்
பார்லருக்கு நாங்க போனோம்னா எங்களுக்கு கலர் வரும் அதிகமா. பார்லருக்கு நாங்க போனா எங்களுக்கு கலர் வரும் அதிகமா. பாருக்கு நீங்க போனா அதிகமா கலவரம் வரும். அதை மறந்துட்டு பேசக்கூடாது.
ம்
போதையில இருக்கவங்க உண்மையா தானங்க பேசுவாங்க.
கண்டிப்பாம்மா. நீ எப்படி?
இன்னைக்கு காலைல என்ன ஒரு பையன் பார்த்து நீ செம ஃபிகரா இருக்கடி சலாம் அப்படின்னு சொல்லிட்டானே.
ஏப்பா ஏப்பா இருப்பா, அந்த முடியலப்பா பட்டிமன்றம், வா உட்காரு.
என்னங்க அவன் போய் செம ஃபிகராக இருக்கான்ட்டு சொல்லியிருக்கான்னு சொல்கிறாங்க.
ஏப்பா மேக்கப் போட்டு வந்திருக்காங்கல்ல.
சரி. ஆ.
ம் விடு.
ரொம்ப ஆடக்கூடாதுங்க ரெண்டு பேரும்.
ம்
பாரு பார்னு. பார்லருக்கு போனா ஃபேஸ் மேக்கப்பு, பாருக்கு போனா பாடியே பேக்கப்பு.
அதை
சீக்கிரம் அமுச்சு வச்சிருவாங்க மேல. ஓகேவா? இங்க பாருங்க, நாங்க எதுக்கு பார்லர் போறோம்?
ம்
கோணலா இருக்கிற முடிய நேரா ஆக்கிறதுக்காக பார்லருக்கு நாங்க போறோம்.
ஓ
நேரா இருக்கிற நடைய கோணலாக்கிறதுக்காக இவங்க பாருக்கு போயிட்டு என்ன பேச வேண்டி கிடக்கு.
ஏய்
நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேங்க.
ம் ம்
கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பொண்ணுங்க போற இடம் பார்லர்.
ஓ.
கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பொண்ணுங்க போற இடம் பார்லர். கருமாதியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காகவே பசங்க போற இடம் தான் பாரு. தயவு செய்து பாருக்கு போவாதீங்க, பார்லரை தேடி வாங்க. அழகு மேல அழகு கூடிக்கிட்டே போகும். நன்றி, வணக்கம்.